بسم الله الرحمن الرحيم. إنا أنزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر. ليلة القدر خير من ألف شهر. تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر. سلام هي حتى مطلع الفجر. صدق الله العظيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுல்லாஹல் அலீம் வ நுஸல்லி வ நுஸல்லிமு அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் ஹமீத் பஅத அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யுரீதூன ஐ யுத்ஃபிஉ நூரல்லாஹி பிஅஃவாஹிஹிம் வயஅபல்லாஹு இல்லா ஐ யுதிம்ம நூரஹு வலவ் கரிஹல் காஃபிரூன். ஸதகல்லாஹுல் அலீம். எல்லா புகழும் எல்லா புகழ்ச்சியும் ஏகவல்லோனாகிய அல்லாஹுக்கே உரித்தாகட்டுமாக. அவனுடைய சாந்திமலை எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரின் அடிச்சுவற்றை அப்படியே தம்முடைய வாழ்விலே எடுத்து நடந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள் இன்னும் நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் வற்றா கருணை என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த உலகத்தில் மனிதர்கள் தோன்றி இந்த மனிதர்கள் எந்த வாழ்க்கையில் வாழ்ந்தால் நாளை மறுமையிலே வெற்றி அடைய முடியுமோ அப்படிப்பட்ட புனிதமான இந்த இஸ்லாமிய மார்க்கம் தோன்றியதிலிருந்தே இந்த இஸ்லாமிய தீபத்தை இந்த உலகத்திலிருந்து அகற்றிவிட வேண்டும், முஸ்லிம்கள் என்று உலகத்தில் யாரும் இருக்கக்கூடாது என்பதற்காக வேண்டி கங்கணம் கட்டிக்கொண்டு வந்தவர்கள் ஏராளம் ஏராளம், நாம் கணக்கிலிட முடியாது. அதை போன்று நாம் முந்திய சமுதாயங்களை நிறைய பார்த்திருக்கின்றோம். அதைத்தான் அல்லாஹு தாலா தன்னுடைய திருவசனத்தில் இப்படி குறிப்பிடுகின்றான். யுரீதூன லியுத்ஃபிஉ நூரல்லாஹி பிஅஃவாஹிஹிம். அவர்களுடைய வாய்களை கொண்டு அவர்கள் அல்லாஹ்வினுடைய அந்த ஜோதியை, இஸ்லாம் என்னும் ஜோதியை அவர்கள் அழித்து விடுவதற்காக வேண்டி, அணைத்து விடுவதற்காக வேண்டி நாடுகிறார்கள்.
வயபல்லாஹு வல்லாஹு முத்திம்மு நூரிஹி வலவ் கரிஹல் காஃபிரூன். அந்த காஃபிர்கள், அந்த மறுப்பாளர்கள் வெறுத்த போதிலும் அல்லாஹு தாலா அந்த ஜோதியை பரிபூர்ணப்படுத்தியே தீருவா தீருவேன் என்பதாக அல்லாஹு தாலா தன்னுடைய திருவசனத்திலே குறிப்பிடுகின்றான். இந்த ஜோதியை அல்லாஹு தாலா பரிபூர்ணப்படுத்துவதற்கு ஒரு பெரிய கூட்டமோ பெரிய படையோ தேவையில்லை. ஹசரத் மூசா அலைஹி ஸலாத்து வசலாம் அவர்களுடைய வரலாற்றை நாம் உற்று நோக்குவோம் என்றால், அல்லாஹு தாலா மூசா அலைஹி ஸலாத்து வசலாம் அவர்களையும் ஹாரூன் அலைஹி ஸலாத்து வசலாம் அவர்களையும் இந்த தீனுடைய மார்க்கத்தை உலகத்திலே பிரகாச செய் பிரகாசிக்க செய்வதற்காக வேண்டி அனுப்பி வைக்கின்றான். யாருக்கு எதிராக? மக்கள் அனைவரையும் தன்னை வணங்க வைத்த கொடுங்கோல ஃபிரௌனுக்கு எதிராக, அவர்களுடைய படை பட்டாளத்துக்கு எதிராக அல்லாஹு தாலா வெறும் இரண்டே நபர்களை அனுப்பி வைக்கின்றான். இந்த இருவரும் சென்று அல்லாஹுவை பற்றியும் தீனுல் இஸ்லாத்தை பற்றியும் கலிமா தையிபாவை பற்றியும் எடுத்து உரைக்கிறார்கள். இறுதி கட்டமாக அந்த ஃபிரௌன் எடுத்த முடிவு, நாம் இவர்களை அழித்து விட்டோம் என்று சொன்னால் இந்த தீனுல் இஸ்லாத்தை இந்த உலகத்திலிருந்தே அகற்றிவிடலாம், நாம் தான் ரப்பு என்று, ஆனா ரப்புக்குமுல் ஆலா என்று ஃபிரௌன் சொல்ல நினைத்தான். அதற்காக வேண்டி பல முயற்சிகளை மேற்கொண்டான். ஆனால் இறுதியில் என்ன விளைந்தது என்றால், அவ்வளவு பெரிய அகங்காரம் கொண்ட ஃபிரௌனும் அவர்களுடைய பட்டாளமும் இந்த தீனுல் இஸ்லாத்தை அழிக்க நினைத்து கடலில் மூழ்கியதுதான் மிச்சம். அல்லாஹு தாலா வல்லாஹு முத்திம்மு நூரிஹி வலவ் கரிஹல் காஃபிரூன் என்பதாக அவன் தன்னுடைய சொல்லை அங்கு அவன் உண்மைப்படுத்தினான். இதை போன்ற அடுத்தடுத்து வரலாறுகளை நாம் பார்த்தோம் என்று சொன்னால், எல்லா இடங்களிலும் இஸ்லாத்தை அழிப்பதற்காக வேண்டி நினைத்தவர்களை அழித்து ஒழித்தான். இந்த தீனுல் இஸ்லாத்தை பரவச் செய்தான், பிரகாசிக்கச் செய்தான். முந்தைய சமுதாயத்திலே தீனுல் இஸ்லாம் உலகத்திலே எந்தவித பிரசித்தும் பிரசிப்பும் இல்லாமல் இருக்கக்கூடிய நிலையில், அப்பொழுது ஜோசியக்காரர்களுக்கு நல்ல ஒரு மதிப்பு மரியாதை இருந்தது. அரசர்கள் அந்த ஜோசியக்காரர்கள் சொல்வர்களை அப்படியே நம்புவார்கள். இப்படி ஒரு மன்னரிடத்தில் ஒரு கை தேர்ந்த ஜோசியக்காரர் வந்து சொல்கின்றார், மன்னரே, எனக்கு ரொம்ப வயசாயிருச்சு, இதுக்கு மேல நான் எத்தனை காலம் இருப்பேன்னு எனக்கு தெரியாது. எனவே எனக்கு தெரிஞ்ச ஜோசியத்தை நான் ஒரு நல்ல ஒரு வாலிபத்தர் வாலிபருக்கு சொல்லி கொடுத்தேன்னு சொன்னா அது பின்னாடி எல்லாத்துக்கும் யூஸ் ஆகும். எனவே எனக்கு ஒரு வாலிபரை அனுப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு.
இதை கேட்ட அரசர் ஒரு வாலிபரை, மிகவும் புத்தி சுவாதம் புத்தி கூர்மையுள்ள ஒரு வாலிபரை மன்னர் தேர்ந்தெடுத்து அவரை அனுப்பி வைக்கின்றார். அப்பொழுது படிக்கக்கூடிய கல்வி கற்க வேண்டும் என்று சொன்னால் மரத்தடியில் ஒரு ஆசிரியரிடத்தில் சீடனாக இருந்துதான் கற்க வேண்டும். இப்படியாக அந்த மாணவர் அந்த ஜோசியரிடத்தில் செல்லும் பொழுது வழியிலே ஒரு ஞானி மரத்தடியில் உட்கார்ந்திருக்கிறார். அவரும் ஒரு சபை நடத்துகின்றார். அவரும் கல்வி கற்றுக் கொடுக்கின்றார். இந்த மாணவர் பார்த்தாரு, அந்த சபையில போய் சும்மா கொஞ்ச நேரம் கேட்பாரு, அவர் சொல்றதையும் வாங்கிக்குவாரு, அந்த ஜோசியர் சொல்றதையும் போய் கேட்டுக்குவார். இப்படியாக தன்னுடைய வாழ்க்கையை கடத்தி கொண்டே இருக்கின்றார். அவருடைய உள்ளத்திலே படுகிறது, இந்த ஞானி சொல்வது சரியா அல்லது இந்த ஜோசியர் சொல்வது சரியா, இதை எங்கேயாச்சும் நாம வந்து டெஸ்ட் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு அந்த மாணவர் ஆசைப்பட, அதற்கேற்றார் போல ஒரு வழியிலே ஒரு சிங்கம் படுத்திருக்கிறது. அந்த சிங்கம் அந்த சிங்கத்தை கண்டு மக்கள் எல்லாம் அஞ்சுகிறார்கள். அப்பதான் இந்த மாணவர் முடிவெடுக்கின்றார், இந்த இரண்டு ஆசிரியர்களில் யார் மிகச் சிறந்தவர்கள், எந்த கல்வி மிகச் சிறந்தது என்பதை நாம் இந்த இடத்தில் நாம் பரிசோதிப்போம் என்று சொல்லி அந்த ஞானியை மனதில் வைத்துக்கொண்டு அவர் சொல்லக்கூடிய கல்வி உயர்ந்தது என்று சொன்னால் இந்த சிங்கம் இங்கிருந்து போக வேண்டும் என்று சொல்லி ஒரு சிறிய கல்லை எடுத்து அந்த சிங்கத்தின் மீது அடிக்கின்றார். அங்கு நடந்தது என்ன தெரியுமா? அந்த சிங்கம் மரணித்து விட்டது. இதை கண்டு அந்த மாணவர் முடிவெடுக்கின்றார், நாம் அந்த ஞானியிடம் கற்கும் கல்விதான் உயர்ந்த கல்வி, எனவே அதை மாத்திரம் நாம் கற்க வேண்டும், அதுதான் சத்திய கல்வி என்று அந்த ஜோசியக்காரர்கிட்ட போறதே விட்டுறார். இறுதியாக தீனுல் இஸ்லாத்தை முழுவதுமாக கற்று அவர் மக்களுக்கும் எத்தி வைக்க ஆரம்பிக்கின்றார். இதை கேட்ட மன்னன் மிக கடுமையான கோபம் அடைந்து, எப்படியாவது இந்த மனிதனை அழித்துவிட வேண்டும், இந்த வாலிபரை இல்லாமல் ஆக்கிவிட வேண்டும், இந்த தீனுல் இஸ்லாத்தை இந்த உலகத்திலிருந்து அகற்றிவிட வேண்டும் என்பதற்காக வேண்டி பல முயற்சிகளை மேற்கொள்கின்றார். இவர்களுக்கு கற்றுக் கொடுத்த அந்த ஞானியையும் கொலை செய்து விடுகின்றார். இவரை கொலை செய்வதற்காக வேண்டி பல கொலை முயற்சிகளை மேற்கொள்கின்றார். மலைக்கு சென்று உருட்ட நினைத்தால் கூட இருப்பவர்கள் உருண்டார்களே தவிர அந்த வாலிபர் மரணிக்கவில்லை. பல முயற்சிகளுக்கு பின்னால் அந்த வாலிபர் அரசனிடத்தில் சொன்னார், என்னை கொல்ல வேண்டும் என்று சொன்னால் நான் சொல்வதை போன்று நீங்கள் செய்தால் மாத்திரம்தான் என்னை உங்களால் கொல்ல முடியும். அரசனும் எப்படியாவது தீனுல் இஸ்லாத்தை அழிக்க வேண்டும், அவன் சொன்னதை செய்து முடித்து விடுவோம் என்று எண்ணி என்ன செய்யணும் அப்படின்னு கேட்கிறார்.
அப்ப அந்த இளைஞர் சொன்ன வார்த்தை, ஊரு ஊர் மக்கள் அனைவரையும் நீங்கள் ஒன்று திரட்டுங்கள். ஒன்று திரட்டி ஒரு வில்லை எடுத்து வைத்து லா இலாஹ இல்லல்லா என்ற கலிமாவை சொல்லி, அந்த ரப்புடைய பெயரை சொல்லி என்னை நீங்கள் எய்யுங்கள், நான் மரணித்து விடுவேன் என்பதாக சொல்கின்றார். அரசரும் எப்படியாவது இந்த தீனுல் இஸ்லாத்தை உலகத்திலிருந்து அகற்றினால் போதும் என்ற எண்ணத்தில் மக்களை எல்லாம் திரட்டுகின்றார். அதே போன்ற அந்த வாலிபரை நிற்க வைத்து அந்த வில்லை எய்யும்போது அவர் நினைக்கின்றார், இத்துடன் இந்த கலிமாவை மொழியக்கூடியவர்கள், இந்த தீனுல் இஸ்லாத்தை பற்றி தெரிந்தவர்கள் முடிந்து விட்டார்கள் என்று எண்ணி வில்லை பயன்படுத்தி அம்பை எய்கின்றார். ஆனால் அந்த ஒரு வாலிபர் ஷஹீதானாரே தவிர அதற்கு பின்னால் அங்கிருந்த மக்கள் அனைவரும் கலிமாவை உச்சரித்தார்கள். ஆனால் இந்த தீனை அழிக்க நினைத்த அந்த மன்னர் கைசேதம் அடைந்தார். அல்லாஹ் அல்லாஹு தாலா சொன்னான் அல்லவா, வல்லாஹு முத்திம்மு நூரிஹி வலவ் கரிஹல் காஃபிரூன். அந்த குஃபார்கள் வெறுத்த போதிலும் அல்லாஹு தாலா அவனுடைய மார்க்கத்தை பரிபூர்ணப்படுத்தியே தீருவான். இது போன்று காலம் காலமாக நடந்து கொண்டுதான் இருந்தது. நாம் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையை நாம் பார்த்தோம் என்று சொன்னால், நாயகம் இந்த தீனுல் இஸ்லாத்தை மக்கத்து குஃபார்களிடம் எடுத்து வைக்கும் பொழுது அவர்கள் மேற்கொண்ட முயற்சி, தம்முடைய பொருளாதாரத்தை அனைத்தையும் கொடுத்து, தம்முடைய உயிரையும் கொடுத்து இந்த மார்க்கத்தை அழிப்பதற்காக வேண்டி பல முயற்சிகளை மேற்கொண்டார்கள். ஆனால் இறுதியில் நடந்தது என்ன? பெரும் பெரும் தலைவர்கள் பத்ரிலே கொல்லப்பட்டார்கள். அதற்கு பின்னால் ஃபத்தஹை மக்கா, மக்கா வெற்றி அடைகிறது. அந்த மக்கத்து குஃபார்கள் எதை வெறுத்தார்களோ, எந்த மார்க்கம் பரவுவதை வெறுத்தார்களோ, அந்த நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காபாவில் இருந்த சிலையை எல்லாம் அகற்றினார்கள். வல்லாஹு முத்திம்மு நூரிஹி வலவ் கரிஹல் காஃபிரூன். அதுபோன்றுதான் கியாமத்து வரை இந்த மார்க்கத்தை அழிக்க துடிப்பவர்கள் அவர்கள் செய்து கொண்டேதான் இருப்பார்கள். ஆனால் அல்லாஹு தாலா அவனுடைய ஜோதியை பெரும் படையை கொண்டல்ல, பரிபூரணமான ஈமான் உடையவர்களை கொண்டு, அவன் மீது முழுமையான யகீன் உள்ளவர்களை கொண்டு, அவன் மீது தக்வா உடையவர்களை கொண்டு இந்த தீனுல் இஸ்லாத்தை அவன் பிரகாசிக்கச் செய்வான், ஒளி பெறச் செய்வான். எனவே அப்படிப்பட்ட புனிதமான, கண்ணியமான, மகத்துவமான ஈமான் உடைய, ஈமானில் உறுதி உடைய, மரணம் வரை ஈமானிலே நிலைத்திருக்கக்கூடிய நற்பாக்கியத்தை நம் அனைவருக்கும் வல்ல ரஹ்மான் தந்தருள்வானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.